ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, அவசரமான செய்தி, கட்டாயம் இந்த முருகப்பெருமான் உன்னிடம் பேச வேண்டும். ஆம் செல்லமே, இது திருச்செந்தூர் முருகனின் உத்தரவு. என் செல்லப்பிள்ளையே, ஏன் இந்த கலக்கம்? இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேனே உனக்கு என்றும். அப்படி இருக்கும் பட்சத்தில், கலக்கமாக இருக்கும் பட்சத்தில் என் ஆலயம் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி என்னை தரிசனம் செய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். உன் கர்ம வினைகளை நானே தீர்த்து வைப்பேன். நீ என் முன்னால் ஏற்றி வைக்கும் தீப ஒளி போல் உன் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். நீ என்னிடம் கேட்கும் ஒரு விஷயத்திற்கு நான் சிவப்பு மலர்களால் உனக்கு நான் பதில் அளிப்பேன் என் செல்லமே. அப்பொழுது உனக்கு இன்று அதிர்ஷ்டமான நாள்தான். நீ நினைத்த ஒன்று இன்று கண்டிப்பாக நடக்கும். நான் நடத்தி வைப்பேன். இது சரவணபவனின் சத்திய வாக்கு என் செல்லமே. உன் மனதில் ஏதோ ஒரு கவலை ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அதற்கு முதல் காரணமே உனக்கு உன்னுடைய மனதில் முன்பு ஏற்பட்ட எதிர்மறை எண்ணங்கள் தான். அந்த எதிர்மறைக்கு ஏற்ப சில சூழல்கள் அமையும் பொழுது உன்னுடைய மனதில் பயமும் கவலையும் வந்து உன்னோடு ஒட்டிக்கொள்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. உன் சூழலும் அப்படித்தான் நிச்சயமாக மாறும். இப்போது எதிர்மறை எண்ணம் வேண்டாம். இன்று ஏதோ ஒரு விஷயத்தில் உன் மனம் சூழலை காண்பித்து உன்னை எதிர்மறையில் செயல்பட அழைக்கும். மனம் போன போக்கில் செல்ல வேண்டாம். கர்மவினை ஏற்று அனுபவிக்கும் பொழுது அது உன்னை விட்டு விலகிச் செல்லும். என் செல்லப்பிள்ளையின் விரதத்தில் எந்த தவறும் இல்லை. உன் பிரார்த்தனையையும் சரியாக செய்து வருகிறாய். நிச்சயமாக யாம் இருக்க பயம் ஏன்? கவலைப்படாதே. இந்த நொடி என்னை பார்க்கிறாய் என்றால் உன் ஒவ்வொரு கனவும் இனி நிறைவேறப் போகிறது என்பதை உணர்ந்து கொள். பிறகு உன் லட்சியம் அனைத்தையும் நிச்சயமாக நிறைவேற்றுவேன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாதே. நேற்று நீ சில தடைகளை சந்தித்திருப்பாய். நீ அந்த தடைகளை கண்டு முடங்கி போவதில்லை. அதன் உயரத்தை கண்டு மலைத்து போவதில்லை. ஏனென்றால் உனக்குள் இருக்கும் வைராக்கியம், உனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கையும், நீ என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையும் உனக்கான வழியை காண்பிக்கும்.
அந்த தடைகளை தகர்த்தெறிந்து நீ முன்னோக்கி செல்வதற்கான வழிகள் உனக்கு கிடைக்கும். அந்த சமயத்தில் உனக்கு அதற்கு தேவையான சக்தியையும் நல்ல புத்தியையும் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். உன்னால் அதனை கடந்து உன் இலக்கை நோக்கி நகர முடியும். நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. யார் என்ன வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் உனக்கு எதிராக பேசட்டும், நீ உனது பாதையில் உறுதியாகச் செல். உன் மீது நம்பிக்கை வை. நிச்சயமாக அது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உனக்கான வாழ்க்கையில் திருப்பங்கள் நிகழ வேண்டுமானால் என்னை பார்ப்பதற்கு நீ திருச்செந்தூர் வா என் செல்லமே. உன் வரவை எதிர்நோக்கி இந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் காத்து கொண்டிருப்பேன். சில நேரங்களில் உன் திறமையை வெளிப்படுத்தும் காலம் நீ எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். பார்க்கின்ற வேளையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உன் திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வரும். அதனை நல்ல முறையில் பயன்படுத்தி உன் திறமையை வெளிப்படுத்து. போட்டிகளும் பொறாமைகளும் சுற்றி இருந்தாலும் நீ உன்னுடைய வேலையில் மட்டும் கவனமாக இருந்து உன் வேலையை சரியாக செய்வது உன்னுடைய மேலே இருப்பவர்களின் கவனத்தை ஈர்க்கும். உனக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டும் உயர்வும் நிச்சயம் கிடைக்கும். முருகா முருகா என்று என் நாமத்தை ஜெபித்து கொண்டு கடமையை செய்து கொண்டு வா. நீ ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இதுதான். ஆம் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த முருகப்பெருமான் உனக்கு என்னை சந்திக்க திருச்செந்தூருக்கு உன்னை வரவழைப்பேன். மேலும் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பேன். கடந்த முறை வந்தாய் மனதில் கவலையோடு அவசரம் அவசரமாக தரிசித்து சென்றாய். இந்த முறை வந்தால் பொறுமையோடு என்னை தரிசித்து ஆலயத்தில் அமர்ந்து தியானம் செய். கடல் அலை போல் பரபரப்பாக இல்லாமல் என்னைப் போல அமைதியாக அமர்ந்தால்தான் நான் பேசுவது உனக்கு கேட்கும். இதை மனதில் வைத்து வா என் செல்லமே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? நன்மைகள் அவ்வப்போது இடைவெளி விட்டுதான் நடக்கும். யாருக்கும் நன்மைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்காது. சில நாட்கள் உனக்கு நன்மையாக இருக்கவில்லை என்றும் மனதில் பாரம் குறையவில்லை என்றும் என்னிடம் முறையிட்டாய் அல்லவா? நிச்சயமாக அது மாறும் தருணத்தில் இந்த நேரம் உனக்கு உருவாகிவிட்டது. பிறகு பார், உன் முகத்தில் புன்னகை தாண்டவமாடும். நீ மீண்டும் புத்துயிர் பெற்றது போல எழுந்து வருவாய். அடுத்தடுத்து மீண்டும் எல்லாம் நன்மையாக நடக்கும். ஆனாலும் நீ என் நாமத்தை கூறி செய்யும் ஜெப தியானம் இடையிடையே தொடர வேண்டும். முருகா முருகா என்று. அது உன்னுடைய நன்மையான நாட்களை அதிகரிக்கச் செய்யும் என் செல்லமே. உன் மனதில் ஒரு சொல்ல முடியாத சோகம் உள்ளது. அது நீண்ட நாட்களாக தொடர்கிறது.
உன் புன்னகையால் அதை மறைக்கிறாய். அந்த விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என்று நீ பொறுமை காக்கிறாய். என்னுடைய முடிவுக்காக அந்த ஒரு விஷயத்தில் நீ பொறுத்து இருக்கிறாய். இதோ உன் பொறுமைக்கான முடிவு காலம் நெருங்குகிறது. உனக்கான தீர்வு கிடைக்கப் போகிறது. உனக்கு மன கஷ்டம் தருபவர்கள் வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி இருக்கப் போகிறது. என் செல்ல குழந்தையே, சில பேருடைய நிலைமை என்னவென்று நான் நன்கு அறிவேன். விரயச் செலவு செய்து ஏதாவது ஒன்று வந்து கையிருப்புகளை கரைத்து விடுகிறது. நான் முன்பே கூறியிருந்தேன், கையில் பணம் வரும்போது ஒரு சிறு பங்கை மிகச்சிறிய அளவேனும் தானமாக கொடுக்க வேண்டும் என்று. கவலைப்படாதே, இந்த முருகப்பெருமான் மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். இந்த முறையாவது சிறிதேனும் தானம் செய்வாயாக. இங்கு எதுவும் உன்னுடையது என்று எண்ணாமல் எல்லாம் இறைவனுடையது என்று எண்ணும்போது பெறுவதோ இழப்பதோ உன்னை பெரிதாக பாதிக்காது. இப்போது உன்னிடம் கொடுக்க எதுவும் இல்லை என்றாலும் நல்ல மனம் இருந்தாலும் போதும், நீ இழந்ததை நிச்சயமாக பெறுவாய் என் செல்லமே. நீ யாரையெல்லாம் திருப்திப்படுத்த நினைத்தாயோ அவர்கள் உண்மையில் திருப்தி அடையவில்லை. கவலைப்படாதே. உன் கடமையை நீ தவறாமல் செய்து வரும்பொழுது மற்றவர்களை பற்றி கவலைப்பட தேவையே இல்லை. உன் எண்ணங்கள் ஒழுங்குபடுத்து, உன் எண்ணங்களை சீர்படுத்து. நீ லட்சியத்திலிருந்து விலகிச் செல்கிறாய். நீ வேண்டியதை பெற உன் எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி கவனத்தில் அது திருப்பு. நிச்சயமாக அதற்கான பலன் கிடைக்கும். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.